தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவநேயச் செல்வர்களே, வணக்கம். நாம் இன்று திருவெம்பாவையின் சிகரமான இருபதாவது பாடலை சிந்திக்கவிருக்கிறோம். இதுவரை தோழிகளை எழுப்பி வீதி வழியாக சென்ற பெண்கள் இப்போது குளிர்ந்த தடாகத்தில் இறங்கிவிட்டார்கள். நீரில் மூழ்கி எழும் அந்த தருணத்தில் அவர்கள் தங்களுக்கு வேண்டியதை கேட்கவில்லை. மாறாக இந்த அண்ட சராசரத்தையும் இயக்கும் இறைவனின் திருவடிகளை சரணாகதி செய்கிறார்கள். சைவ சித்தாந்தத்தின் சாரமே பிழிந்து தரப்பட்டுள்ள பாடல் இது. வாருங்கள், அந்த பேரின்ப வெள்ளத்தில் நாமும் மூழ்குவோம்.
போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றிய மார்கழி நீராடேலோரும் பாவாய் போற்றிய மார்கழி நீராடேலோரும் பாவாய்.
இதன் எளிய பொருளை முதலில் பார்த்து விடுவோம். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர். எங்களை பாதுகாத்து எதற்கும் முன்னமே தோன்றிய உனது திருவடி மலர்களை எமக்குத் தந்தருளுக. நின் அந்தமாம் செந்தளிர்கள். எல்லாவற்றிற்கும் முடிவு இடமாகத் திகழும் உனது சிவந்த தளிர் போன்ற திருவடிகளை அருளுக. எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம். அனைத்து உயிர்களையும் படைப்பதற்கு காரணமான பொன் போன்ற பாதங்களுக்குப் போற்றி. எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள். உயிர்களுக்கு இன்ப துன்ப நுகர்ச்சிகளை, அதாவது வாழ்க்கையை தரும் அழகிய கழலணிந்த திருவடிகளுக்குப் போற்றி. எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள். உயிர்கள் இளைப்பாறும்படி அழித்தலை, அதாவது ஒடுக்கத்தை செய்யும் இரண்டு திருவடிகளுக்கும் போற்றி. மால் நான்முகனும் காணாத புண்டரீகம். திருமாலும் பிரம்மனும் தேடியும் காண முடியாத உனது தாமரை திருவடிகளுக்குப் போற்றி. யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்களுக்குப் போற்றி. யாம் மார்கழி நீராட. நாங்கள் இந்த மார்கழி நோன்பிருந்து நீராடும் பாக்கியத்தை தந்தருள வேண்டும்.
இந்த பாடலில் ஒரு சுவையான வரலாற்றுச் செய்தியை உரையாசிரியர் குறிப்பிடுகிறார். இந்த பாடலை பாடிய பெண்ணின் பெயர் மோகனாங்கி. இவள் பாடிய போது மற்ற பெண்கள் சிரித்தார்களாம். ஏன் தெரியுமா? அவள் ஒரு வைணவ வேதியரை மணக்க விரும்பினாள். ஆனால் இறுதியில் அந்த வைணவர் இவளுக்காக சைவராக மாறி சிவாலயத்தில் பணி செய்து பின்னாளில் காளமேகப் புலவர் ஆனார் என்று ஒரு செவிவழிச் செய்தி உண்டு. இது இறைவனின் திருவருள் விளையாட்டை காட்டுகிறது. சரி, இப்போது பாடலின் ஆழமான தத்துவத்திற்கு வருவோம். இந்த பாடலில் எட்டு முறை போற்றி என்று வருகிறது. ஏன் எட்டு முறை? மணிவாசகர் இங்கே இறைவனின் பஞ்சகிருத்தியம் எனப்படும் ஐந்தொழில்களையும் வரிசையாக அடுக்குகிறார். ஒன்று, படைத்தல், தோற்றமாம் பொற்பாதம் என்றார். இரண்டு, காத்தல் அழித்தல், போகமாம் பூங்கழல்கள், உயிர்களுக்கு இன்ப துன்பங்களை அனுபவிக்கச் செய்வது. மூன்று, அழித்தல், ஒடுக்கம், ஈராம் இணையடிகள், உயிர்கள் இளைப்பாற ஒடுக்குவது. நான்கு, மறைத்தல், திரோதானம், மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், ஆணவ மலத்தால் மறைத்து வைப்பது. ஐந்து, அருளல், அனுக்கிரகம், ஆட்கொண்டு அருளும் பொன்மலர்கள், முக்தி வழங்குவது. இப்படி ஒரே பாடலில் இறைவனின் மொத்த இயக்கத்தையும் அடக்கிவிட்டார் மாணிக்கவாசகர். இங்கே ஒரு அற்புதமான உவமையை கவனியுங்கள். இறைவனை ஆதி என்று சொல்லும்போது மலர் என்கிறார். அந்தம் என்று சொல்லும்போது தளிர் என்கிறார். வழக்கமாக தளிர்தான் மலராகும். ஆனால் இங்கே ஏன் தலைகீழாக இருக்கிறது? சைவ சித்தாந்தப்படி உலகம் ஒடுங்கும் இடத்திலிருந்தே மீண்டும் தோன்றும். ஒடுங்கி உளதாம் என்கிறது சிவஞானபோதம். அழிவு என்பது முடிவு அல்ல, அது அடுத்த ஆக்கத்திற்கான விதை, தளிர். என்ன ஒரு சிந்தனை பார்த்தீர்களா? அப்பர் பெருமானும் திருவாயாற்று பதிகத்தில் ஆதியும் அந்தமும் ஆவன ஐயாறன் அடித்தலமே என்று இதையே வழிமொழிகிறார். மேலும் சிவப்பிரகாசம் என்னும் சாத்திர நூல் இந்த ஐந்தொழில்களும் இறைவனின் திருவிளையாட்டே அன்றி வேறில்லை என்று அழகாக விளக்குகிறது.